பெருமைக்குரியவர். அமலனாதிப்பிராங்கிற பாடலை பாட்டி பாரமாய பலவினை பற்றறுத்து என்னை தன்வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்று என்னுள் புகுந்தான், கோரமா தவங்கள் செய்த நங்கள் அறியேன், அரங்கத்தம்மா திருவாரம் ஆர்வதன்றோ என்னை யார்கொண்டு ஒரு கருவிகளையும் சொல்லி சொல்லி எம்பெருமானுடைய அவயவத்தில் ஈடுபாடு கொண்டு அவரோட ஐக்கியமானார். அவரிடத்துல அவரே தான் போய்க்க முடியாத அளவுக்கு பார்த்தோமானா திருப்பாணாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இருக்காரு. அவருடைய சரித்திரம் வேறு. அது திருமாலினுடைய அம்சம், மாலையினுடைய அம்சம். எம்பெருமானுடைய மாலையினுடைய அம்சமாக அவதரிச்ச திருப்பானா இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவர் ஒரு நந்தவனத்தை ஏற்றி மாலையை கட்டி மாலாகாரராக இருந்தவர். மாலையை கட்டி பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு இருந்தார். நந்தவனத்தில் இருக்கிற போது நல்ல தேசானுபவர், தேசத்து தேசசுடையவர், வடிவழகு படைத்தவர். நந்தவனத்தில் புஷ்பத்தை எடுத்துட்டு இருக்கார். அந்த வழியில ரெண்டு தாசிமார்கள் ரெண்டு பேரும் அக்காள் தங்கச்சியும் போறாங்க. உத்து பார்க்கிறாங்க. ஆஹா, அந்த எவ்வளவு அழகா இருக்காரு, இவ்வளவு அழகா இருக்காரு, இவரை நான் வசியம் பண்ணால் என்ன? இன்னும் வந்து சொல்ற, அடி பைத்தியக்காரி, ஒரு காலம் அவர் உனக்கு வசியம் ஆக மாட்டார். அது திருமாலடியார், திருமாலை கைங்கரியம் பண்றாரு, அதனால அவர் எப்படி வசியம் ஆக மாட்டார், நீ அதை நினைக்காம மறந்துடுங்கிறான். தங்கச்சி சொல்றா, அப்பா, ஒரு தாசியானவள் ஒரு பெண்ணானவள் ஒருவனை மயக்க நினைச்சா மயங்காத யாருமே கிடையாது. நான் மயங்க வைக்கிறேன், நான் மயங்க வைக்கிறேங்கிறா. அப்படி மயங்க வைத்தால் உனக்கு நான் அடிமையாகிறேங்கிறா. அவ மயங்க வைக்கல, நான் உனக்கு அடிமை, ரெண்டு பேரும் சபதம் போட்டாங்க. சரி போயிட்டான். இவர் என்ன செய்தார்? நந்தவனத்தை பூ எடுத்திருக்காரு. அவர் பேரு விப்பர நாராயணன். தொண்டர் எப்படி அல்ல, விப்பர நாராயணன். இந்த அம்மா என்ன பண்ணா, ஒரு ஞானி மாதிரி ஒரு காவியுடைய தெரிச்சிட்டு, துளசி மாலை கழுத்துல போட்டுட்டு ஒரு பக்த மாதிரி போறார். போய் வணங்குறார். யாருமா? சுவாமி, அடியே உனக்கு தொண்டரா வந்திருக்கேன், பகவத் பக்தன், உனக்கு தாசியம் பண்ண வந்திருக்கேன், கைங்கரியம் பண்ண வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது கைங்கரியம் கொடுங்கன்னு சொன்னேன். இப்படி சொல்ற போது ஆராய்ச்சி என்ன பண்ணா, ஆடு நீ புஷ்பத்தேடு மாலையை கட்டு எனக்கு சகாயம் பண்ணினார். இப்படியே ஒரு நாள் ஆச்சு. ஒரு நாள் மழையில நல்லா நனைஞ்சு இவர் நனைஞ்சாரு, அந்த அம்மாள் நனைஞ்சிட்டு அவருடைய லீலைக்கு இலக்காகிற போது யாரும் மறுக்காக மாட்டோம். இதைத்தான் சொல்றார். நாம் லீலைக்கு, எம்பெருமானுடைய லீலைக்கு விஷயமா அல்லது கிருபைக்கு விஷயமானு கேட்கிறார்.
அதுக்கு அவர் சொல்றாரு, ஒரு ஆச்சாரியர், நாம் உடன்பட்டு இருந்தோமானால் லோக சுபாவத்துக்கு இதெல்லாம் லோக பழக்கம் தானே, இது என்ன குற்றம் வந்துருச்சு சொல்லி இந்த லௌகீகத்தில் உடன்பட்டு இருந்தோம்னு சொன்னா அவருடைய விளையாட்டுக்கு விஷயமாயிரும். விளையாட்டுக்கு வச்சுட்டான். அதே மாதிரி அவருடைய விளையாட்டுக்கு வச்சுட்டாரு. ஆற இந்த விபரநாராயணன் கிருபைக்கு விஷயம் ஆயிட்டோம்னு சொன்னா அவருடைய பக்தர்களாயிரும், அவன் தொண்டாயிரம் சொன்னா. அதே மாதிரி வேலைக்கு விஷயம் ஆயிட்டாரு. இப்படியே கிடந்தார். கொஞ்ச நாள் ஆச்சு. கையில் இருந்ததெல்லாம் பறிச்சுட்டா தாசி, கதையெல்லாம் பண்ணிட்டா, இது வெளியே போ விரட்டிட்டா. இவர் என்ன பண்றாரு, அதை விட்டு போக முடியல, திண்ணையிலே படுத்து கிடக்கிறாரு. சாட்சாத் லட்சுமி ரங்கநாச்சியார் பார்த்தா, சுவாமி நம்முடைய பக்தனை இந்த கதியாக்கி விட்டையே, உன்னுடைய விளையாட்டு இப்படியா விளையாடுறது, பக்தர் இடத்துல விளையாடுறது, எப்படியாவது நம்ம ஆட்கொள்ள வேணுங்கிற அம்மா சொல்றான். அப்படியா? இல்லை, அவ ஒரு காலத்தால ஒரு பாவம் பண்ணிருக்கா, அந்த பாவத்தை எதிரமா கழிக்க வச்சுட்டேன்னு சொல்லிவிட்டார். சரி, இதுவரை இருந்து போகட்டும், இனிமேல் அவர் கிருபைக்கு இலக்காக்கணும்னா, உங்களுடைய கிருபைக்கு இலக்காக்கணும் அம்மா சொன்னா. சரி ஆகட்டும். என்ன பண்ணார், இவன் வந்து தாசி விரட்டப்பட்ட உடனே பெருமாள் என்ன பண்ணாருன்னா, தாசி காசு தானே குறை, ஆராதனையில் இருக்கப்பட்ட தங்க வீட்டில் ஒன்றை கொண்டு பல பலன்னு போறாரு. அவர் திண்ணையில படுத்து தூங்குறாரு. தொண்டர் இப்படியாக திரு விப்ரநாராயணன் மலவன கதவு தட்டார். என்னமாண்ணா விப்ரநாராயணன் இந்த தங்கத்தட்டில் கொடுத்தாரு உனக்கு. ஆஹா, பெண்கள் தங்கத்தை கண்டா என்ன வெறுப்பா இருக்கும், அதுல பெண்களுக்கு வெறுப்பா இருக்கும். உடனே வாங்கினா விப்ரநாராயணன் வர சொல்லிட்டான். போயிட்டா. உடனே கோயில் தங்கத்தட்டில் காண அறிவிப்பு அரசாங்கத்துக்கு போச்சு. ராஜ்யத்தில் என்னாச்சு, தங்க வீட்டில் போடனே, தங்க வீட்டில் போடனே அந்த வீட்டுக்காரிக்கு வேலைக்காரி ஒருத்த பார்த்தா அவன் அங்கே போய் சொன்னான், அங்கே போய் சொன்னான். ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன காரியம் பெண்களுக்கு தெரிஞ்சு சொன்னா ஒன்றும் போனுக்குன்னு பேச வேண்டியதில்லை, அறிவிப்பு கொடுக்க வேண்டியதில்லை, உலகே ஊரே பரவிடும். அதே மாதிரி அங்கே தங்க அங்கே தள்ளி எல்லாம் ஊரே பேசிச்சு. அரசாங்க உத்தரவு வந்தோடனே அது இன்னார் வீட்டில் தான் அந்த தங்க வீட்டில் இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. உடனே தாசிக்கிட்ட போனாங்க. தாசிக்கிட்ட போய் இந்த வீட்டில் எப்படி இருந்துச்சு, நீ தான் எனக்கு தெரியாது, விப்ரநாராயணன் கொடுத்தானாரு. அப்படியா, அவரை பிடிச்சி சிறையில் போட்டுடுறாங்க. உடனே பெருமாள் பார்த்தார், அவர் செய்த குற்றத்துக்கு பனிஷ்மெண்ட் ஜரவாசம் ஆகிட்டாரு. உடனே பெருமாள் அனுக்கிரகத்தால் என்ன பண்ணா, அவருடைய அந்த அந்த குற்றம் தீர்ற வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அவகாசம் ஜெயிலில் இருந்தார். உடனே பெருமாள் அவர் கனவுல சொல்லி, விப்ரநாராயணன் நிரபராதி, இந்த தங்க வட்டில் நான் தாங்க கொண்டு போனேன் அங்கே தாதி. உடனே வாங்கிட்டு வந்து அவன் திருடலன்னு சொன்னார். உடனே விடுதலை பண்ணி பெருமாள் கிட்ட போறார். விடுதலை பெற்றோடனே பெருமாள் சேவிக்க போறார். பெருமாள் தன்னுடைய கிருபை கிழக்காக்கிட்டாரு. ஆரே விப்ரநாராயண கிருபை கிழக்காக்கிட்டாரு. ஞானம் உண்டாயிடுச்சு, அஞ்ஞானத்தை போக்கிட்டாரு. ராத்திரியெல்லாம் இருட்டு, சூரிய உதயமானால் என்ன ஆகும்? பிரகாசம்.
அஞ்ஞானத்தில் அழிந்து கிடந்த இருட்டா கிடந்த இருட்ட கிடந்தார். அவருடைய அருள் என்ற ஒளி வந்தது, அந்த இருள் நீங்கி போச்சு. அப்பதான் சொல்றார், பெருமாளை பார்த்தார், எம்பெருமானே பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவ விரனும் வேண்டேன். காவலில் புலன வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு ஒளி தருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே மூவுல குண்டு மிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருள்ளனேங்கிறார். காவலில் புலன், புலனது ஐம்புலன். இந்த ஐம்புலன் என்ன பண்ணிச்சு? விப்ர நாராயணரை காவல்ல வச்சுது. அந்த தேவதேவி என்ற தாசி வீட்டில் கொண்டு போய் வச்சு அந்த புத்தி அங்கே செலுத்தி அந்த புலனானது தேவதேவி சுத்துல கொண்டு போய் சேர்த்து விபர நாராயண காவல், காவல் சிறையில் வச்சு. இப்ப சிறையை விட்டு மீண்டு பகவானுடைய கிருபை வந்துட்ட உடனே என்னாச்சு பார்த்தார், என்னை காவலில் வைத்த அந்த புலன்களை நான் காவலில் வைக்கிறேன். எந்த புலனானது விபரநாராயண சிறையில வச்சதோ அந்த புலனை தான் சிறையில வச்சார். ஏன்? ஞானம் என்ற ஒளியினாலே அஜாலமாயிருக்கப்பட்ட அந்த புலன்களை பூரா சிறையில வச்சு விட்டார். ராவணன் ஐம்புலனுக்கு இலக்கானா, மகா நிக்கிரகமுடையவன். ஐம்புலனுக்கு சபலப்பட்டு என்னானா, ஐம்புலனையும் அடக்கி இருந்தவன். அந்த புலன்களெல்லாம் என்ன பண்ணிச்சான்? அவனால சிறை வச்சிருந்தானா, புலன்கள் போல சிறையில போட்டு வச்சிருந்தான். இடத்துல யாரும் அணுகப்படாது, அவ்வளவு விரக்தனா இருந்தான். அந்த புலன்கள்லாம் சமயம் பார்த்து ஒரு சந்தர்ப்பம் வரட்டும் உன்னை நான் பார்த்துக்கிறேன்ட்டு அதெல்லாம் வறுமை வச்சிருந்துச்சு. சீதை என்ற ஒரு சாட்டா பிராட்டியின் இடத்துல அல்பமான சபலம் எனக்கு வந்துச்சு, மனம் அங்கே போச்சு. அந்த வாய்ப்பை வச்சு புலன் என்ன பண்ணிச்சு? ஷான் அந்த வாய்ப்பை வச்சு இந்த காம குரோதம் மோக மதமாச்சிரு. ராவணன் வந்து என்னாச்சு? மைக்கை கொண்டு போய் சீதாபுரத்தை மூட்டை விட்டு தூக்க வச்சு தன் மரணத்துக்கே உறுப்பாகி பிடிச்சு, தலையை போகிற அளவுக்கு உறுப்பாகி விடுது. அதே மாதிரி இங்கே சிறையை வைத்திருக்கப்பட்ட அந்த புலன்களை ஆழ்வார் சிறையில வச்சார். அதை சொல்ற, சிறையில வச்சு விட்டு காவலில் புலனை வைத்தார். கலி கலி என்ன பண்ணுவான்? சபலப்பட்டவங்களெல்லாம் மேய்ஞ்சி துன்பத்துக்கு லக்காக்குவான். அந்த கலியை கடக்க வச்சு விட்டாரு. கலிக்கு வேலையில்லா பண்ணிவிட்டாரு. கலி என்ன கடக்க பாய்ந்து நாவலிட்டு ஒளி தருகின்றேன் நமந்தவர் தலைகள் மீதேனார். இவனை காவல் வச்ச கலியை கடந்துட்ட நமந்தவருடைய தலைமையில் நடப்புங்கிறாரே, எவனுடைய தலைமையில் நடப்புங்கிறாரே, எப்படி நடக்க முடியும்? எல்லாத்துக்கும் தண்டதரன் ஆச்சியானா? எம்பெருமானுடைய நாமத்தை நாவலிட்டு ஒளி தருகின்றேன். நாவுனாலதான் இவ்வளவு செஞ்சேன், இவ்வளவு பெரிய காரியம் எப்படி சாதிச்சானாரா? என் நாவுனாலே.
அவர் நாவினால் நமோ நாராயணான என் நாவின் இந்த நாவினாலே யமன் தன்னுடைய தலைமையில காலை வைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்துடுச்சு கௌரவம். ராஜபுத்திரன் போய் ஒரு குடியான இடத்துல அப்ப எடுத்தான தலைமையில வச்சுக்கோ ராஜபுத்திரனை. அதே மாதிரி ஒரு ராஜபுத்திரன் மற்றவங்க தலைமையில ஏறும்படியான அளவுக்கு ஆதிக்கம் இருக்குமா போலே இங்கே சாட்சாத் ரங்கநாதனுடைய அதிர்மிதமான பக்தர் அல்லவா இவர். இதுவரையிலும் இருந்ததெல்லாம் மறந்து இன்னைக்கு ரங்கநாதன் அடியாரான பாடு ரங்கநாதனுடைய புத்திரனானதுனாலே எவனுடைய தலைமையில காலை வைக்கக்கூடிய அளவுக்கு வந்துச்சுனார். நமந்தவர் தலைகள் மீது ஏன் அவருடைய நாமாவை என் நாவினாலே இட்டு ஒளிதர்ன மீண்டு வந்துட்டேனார். அப்பேற்பட்ட மூவுலகுண்டு உமிழ்ந்த அவன் யார் தெரியுமா? மூவுலகுண்டு உண்டு உமிழ்ந்தவன், மூவுலகத்தின் ஜலப்பிரளயத்தை உண்டவன், ஜலப்பிரளயம் தணிஞ்ச உடனே உமிழ்ந்தவன். அவருடைய நாமத்தை கற்று ஆவலிப்பினார். அந்த நாமத்தை கற்ற அந்த அந்த பெருமையினால் தான் விழுந்து செய்யினார். அவர் செஞ்சுட்டு பச்சமா மலை கோயில் பண்ணி படித்தார். அடுத்த அப்படி சொல்லிட்டு வர்றார். சுதனாய் கல்வனாகி எம்பெருமான் செய்த உபகாரத்தை சொல்லி உபகாரத்தை சொல்றார். எம்பெருமானே, சுதனாய் கல்வனாகி தூர்த்தரோடு இமை இசைந்த காலம் மாதரார் கயற்கண் என்னும் வலையுள்பட்டு அழுந்து வேனை போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றோ. எம்பெருமானே, சுதனாய் கல்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதராறு கயற்கண்ணென்னும் வலையில் பட்டு. பெண்களுடைய கண்ணை பேர்பட்டு தெரியுமா? மீனை போன்றது, மீனுடைய வடிவத்தை காட்டக்கூடியது, மீனை போன்ற வடிவம், கயர் மீன், அதை போன்ற கண்ணுடைய மாதரார் கயற்க அந்த மலை அந்த கண்ணினோட கண்ணாகி இருக்கப்பட்ட வலையில பட்டு அழிஞ்சு கிடக்கிறேன். அப்படி அழிஞ்சு கிடந்த என்னை தேவதேவி என்ற அவ கண்ணுல அந்த கண்ணு அழகுல அழைப்பட்டு கிடந்த என்னை போதரே என்று சொல்லி, போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர், பெருக வைத்த அழகனூர், வைத்த அழகன், பெருக வைத்த அழகன். அவருடைய ஊர் எது? அரங்கம் அன்றோங்கிறார். அழக அரங்கம் அன்றோனார். அப்பேற்பட்ட தொண்டரடிப்பொடியாழ்வார் மற்றுமோர் தெய்வம் உண்டோ மதி இல்லா மானிடங்கள் உற்றபோதன்றி நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர்.
மற்ற அற்ற வேல் ஒன்றும் அறியீர் அவனல்லால் தெய்வம் இல்லை. பரத்தத்தை எப்படி காட்டாரு பாருங்க. மற்றும் ஓர் தெய்வம் உண்டோ மதி இல்லா மானிடங்கள். உங்களுக்கு உண்மையான மதி இருந்தால் அவனை தவிர்த்து இன்னொரு தெய்வத்தை கருத மாட்டீர்கள். தெய்வமும் கிடையாது, நீங்க நம்ப மாட்டீர்கள். மதி இருந்தா. மதி இல்லையானால் தான் இப்படி மதி போகப்படுது, வழி தவறி போவீங்க. மற்றும் ஓர் தெய்வம் உண்டோ மதி இல்லா மானிடங்கள் உற்ற போதன்றி நீங்கள் ஒருவன் என்று உணர மாட்டீர். அற்ற மேல் ஒன்றும் அறியீர் அவனல்லால் தெய்வம் இல்லை. அவனை தவிர்த்து தெய்வம் கிடையாது. கற்றி நம் மேய்த்த எந்தை, அவ யாரியா? மாடு மேய்ச்சான் பாரு, அவன்தான் அவன்தான். கற்றி நம் மேய்த்த, மாடு மேய்க்கல, கன்று குட்டி மேய்ச்சான். கற்றி நம் மேய்த்த எந்தை கடலினை பணி மின்னீரே. பாரு, அவனுடைய பாதத்தை பணிஞ்சா போதும், எல்லா விதமான பயனும் பெற்று விடலாங்கிறார். நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டிரோ நம்பி மீர்காள் கருட வாகனன் நிற்க சேட்டதன் மடியகத்து செல்லம் பார்த்திருக்கின்றீரே. என்ன அர்த்தம்? நாட்டினான் தெய்வம், நாட்டினான் எங்கும் நாட்டினான், தெய்வமாக நாட்டினான், நல்லதோர் அருள் தன்னாலே நாட்டினான், திருவரங்கத்தை காட்டினான், உய்பவர்க்கு உய்ய வண்ணம் காட்டினான், திருவரங்கத்தை காட்டினான், உய்பவர்க்கு உய்ய வண்ணம். கேட்டிலோ நம்பினீர்கள்? ஐயா கேட்டீங்களா? தெய்வத்தை எல்லா பக்கம் நாட்டி வந்தான். எதனால? அங்கிருந்து வரட்டும். ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஆரம்ப பள்ளியெல்லாம் கட்டினதாரு அரசாங்கம் தான். ஆரம்ப பள்ளியை வச்சு அங்கிருந்தே படிச்சுட்டு தான் அப்புறம் காலேஜுக்கு போகணும். அங்கே போய் தான் பட்டம் பதவிக்கெல்லாம் வரணும். ஆனால் இந்த ஆரம்ப கல்வியில அங்கே போக முடியுமா? அதே மாதிரி எம்பெருமான் பல தெய்வங்கள் எல்லாம் ஒரு ஜீவனுக்கு ஆரம்ப பள்ளி மாதிரி பக்தி உண்டாகிறதுக்கு வழி. அதுக்காக தான் அந்த தெய்வங்கள் எல்லாம் விரதங்கள் பெரிய பெரிய கடினமான உபாசனை எல்லாம் வச்சு அவன் திருந்துறான். படிப்பெல்லாம் 10வது வரல கடினமான படிப்பு, அதுக்கு மேலே போயிட்டானா உத்தியோகப்படி கஷ்டம் கிடையாது. அதே மாதிரி இந்த தேவதாந்திரமெல்லாம் கடினமான உபாசனை. தேவதாந்தத்தை விட்டு எம்பெருமானத்தை தஞ்சம் பண்ணு எல்லா படிப்பிலும் தேர்ச்சி ஆகி 1 2 படித்து காலேஜ் படிக்க போய் பட்டப்படிப்பு போயிட்டானா கஷ்டமே இல்லை. எல்லா தெய்வத்தையும் விட்டு எல்லாம் பார்த்து தேர்வு பெற்று திருமாலை தஞ்சம் பண்ண அடைந்தவர்களுக்கு ஒரு விதமான கஷ்டம் கிடையாது. ஏன்? ஒரு குற்றவாளி தெருவில் குற்றம் பண்ணிவிட்டான், போலீஸ் கையில் சிக்கலாம், அடி நொறுக்கிறான். அதே குற்றவாளி கிருக்கிறன்னு போய் அரசாங்கத்தில் போய் நீதிபதி முன்னால போய் உட்காந்துக்கிறான். அடியே
நம்ம அடுத்து ப்ரோக்ராம் நேரம் ஆயிடுச்சு.
அது நான் முடிக்கிறேன்.
ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சிடும்.
ஒரு நீதிபதி முன்னால அந்த குற்றவாளி நிற்கிறான். கொலை செய்திருந்தாலும் கூட போலீஸுக்கு கிடைக்காத நீதிபதி முன்னால போய் நின்ட்டான்னா போலீஸ் அடிக்க முடியாது. ஆனால் அவனே எதிர வழியில் ஒரு தெருவில் சிக்கல் சிக்கிட்டாலும் என்ன பண்ண நொறுக்கி விடுவான். அதே மாதிரி இதர தெய்வங்கள் எல்லாம் எத்தனையோ குற்றம் பண்ணாலும் தண்டிக்கும். அதே தெய்வங்கள் பரமாத்மாவாகிய நீதிபதி முன்னால போயிட்டால், பரம்பொருளாக இருக்கப்பட்ட முன்னால போயிட்டால் யாரும் தண்டிக்க முடியாது. ஆகையினாலே நாட்டினான் தெய்வம் அங்கும் நாட்டினான், நல்லதோர் அருள் தன்னாலே நாட்டினான், காட்டினான், திருவரங்கம் காட்டினான், உய்பவருக்கு நற்கதி அடைகிறவங்களுக்கு காட்டினான், பெரும்பதை அடைகிறவங்களுக்கு பெரும் படிப்பை காட்டினான், அதே படிச்சு வந்துட்டான். ஆகையாலே எம்பெருமானுடைய அருளுக்கு இலக்கானவர்கள் இந்த மாதிரி நல்வழி அடைஞ்சு பெரியவருடைய உதவியை கேட்டு, நல்ல உபதேசத்தை கேட்டு, பகவானுடைய நாமங்களை கேட்டு, அவருடைய குணானுபவத்தில் ஈடுபட்டு விஷ்ணு பக்தர்களாக திகழ்ந்து ஆழ்வார்கள் அருளி செய்த 4000 பிரபந்தத்தில் ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு தொட்டு வச்சிருக்கோம். அப்பேற்பட்ட கருத்தை இந்த டிவி நிலையத்தார்கள், பரம தார்மீகர்கள் எதை எதையோ விட்டு எல்லாம் கேட்பாங்க. இந்த காலத்துல 4000த்தினுடைய சாரத்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க மகா பாக்கியசாலிகள், மகா புண்ணியசாலிகள், 4000த்துடைய மகத்துவத்தை ஒருங்கே பெற்றவர்கள். அதனாலதான் 4000த்துடைய வைபவத்தை அந்த கருத்தை சொல்லுன்னு சொன்னாங்க. அவர்களுக்கு எம்பெருமான் நோயற்ற வாழ்வை கொடுத்து, குறைவற்ற செல்வத்தை கொடுத்து, நீண்ட ஆயுளையும் கொடுத்து, நீங்காத செல்வத்தை கொடுத்து, என்றும் நித்தியானந்த பதவியை கொடுத்து எம்பெருமானோட அருளுக்கிழக்காக வேண்டும் சொல்லி அடியனுடைய சிற்றறிவினாலே சில குறைபாடுகள் இருந்திருந்தால் சொல்லி இருந்தாலும் அதை நிலைத்தாரும் பொறுத்து கொள்ள வேணும், கேட்கக்கூடிய ஸ்ரோதாக்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதோட அடியனுடைய சொற்பொழிவை முடித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடியிலே சரணம். தந்தருள வேணும் தவத்தோர் தவப்பயனாய் வந்த முடும்பை மணவாளா சிந்தையினால் நீ உரைத்த மாறன் நிலவின் பொருள் அனைத்து என் வாய் உரைத்து வாழும் வகை தந்தருள வேணும்.